அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே ஒரு முக்கியமான விடயத்தை மீட்டப் போகிறோம். அதாவது நேற்றைய நாளிலே ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. பல்வேறுபட்ட நபர்களும் சமூக வலைத்தளங்களிலே யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். யூடியூபர்களுக்கு கொண்டாட்டம் என்ற அடிப்படையிலே பல்வேறுபட்ட செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இது பற்றிய தெளிவுகள் குறைவாக இருக்கிறது. பிரதான ஊடகங்களிலும் இந்த செய்திகள் பெருமளவிலே குறைவாகத்தான் வந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே இதனை பேசலாம் நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி தொடர்பிலே நேற்றைய நாளிலே காலையிலே ஒரு முக்கியமான செய்தியை நான் பதிவிட்டிருந்தேன். நான் பதிவிட்ட செய்திக்கும் அர்ச்சுனா நேற்று வெளியிட்ட செய்திக்கும் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லாமல் பல்வேறுபட்ட விடயங்கள் பொருந்தின. நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை ஏற்கனவே ஊகித்து சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நேற்றைய நாளிலே வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே. அந்த நீதிமன்றத்திலே என்ன நடந்தது என்ற விடயம் உங்களுக்கு தெளிவுக்காக தர இருக்கிறேன். இவர்கள் சொல்வதைப் போல வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பதவியிலிருந்து தூக்கி எறியப்படவில்லை என்பது முதலாவது விடயம். வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. வழக்கில் என்ன விடயம் பேசப்பட்டது என்ற கேள்விகளுக்கு பதிலாக வழக்கிலே பேசப்பட்ட விடயம், நேற்றைய நாளிலே ஜூன் இருபத்தி ஆறாம் திகதி வழக்கின்படி ஆஹ் இரண்டு தரப்பினர் இருப்பார்கள் வழக்கிலே தெரியும். ஒன்று, வழக்கினை தாக்கல் செய்தவர்கள் ஆஹ் சமூக செயற்பாட்டாளர் என்று சொல்லப்படக்கூடிய ஓசல கேரத் அவர்களுடைய தரப்பினரும், சட்டமா அதிபர் திணைக்களம் என்று சொல்வது அரசாங்கம் சார்ந்து ஆஹ் நீதியமைச்சோடு இணைந்து வேலை செய்கின்ற சட்டமா அதிபர் திணைக்களம். அதாவது ஒருவர் வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது பொது விடயங்கள் தொடர்பிலே ஒன்று அரசு தரப்பு வாதியாக சில அல்லாவிட்டால் அரசு தரப்பு விளக்கத்தை சொல்லக்கூடிய சட்டமா அதிபர் திணைக்களமும், அதாவது என்னென்ன சட்ட ரீதியான விடயங்கள் இருக்கின்றன என்பது பற்றி விளக்கம் அளிப்பதற்கு சட்டமா அதிபர் திணைக்களம் இருக்கும் நடுநிலையாக. அதே போல ஒன்று வழக்கு தாக்கல் செய்பவர்கள், மற்றது எதிர்த்தரப்பினர். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அர்ச்சுனாக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்த ஓசல கேரத் ஒரு தரப்பினர், அதே போல அரசாங்கம் நடுநிலையாக இருக்கக்கூடிய அஹ் சட்டமா அதிபர் திணைக்களம். அந்த அடிப்படையிலே நேற்றைய நாளிலே அஹ் வழக்கு தாக்கல் செய்த ஓசல கேரத் அவருடைய சட்டத்தரணிகள் வாதம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதற்காகத்தான் கடந்த காலங்களிலே தவணை வழங்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே மிக தெளிவாக ஓசல ஹேரத் சார்ந்த சட்டத்தரணிகளுடைய வாதம் விளக்கம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதே போல சட்டமா அதிபர் திணைக்களத்துடைய விளக்கமும் நேற்றைய நாளிலே நீதிவான் கேட்டிருந்தார். இந்த விவகாரம் தான் நேற்றைய நாளிலே இடம்பெற்றது. அதே போல இந்த வழக்கு எப்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அடுத்த மாதம் ஜூலை இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, ஜூலை இரண்டாம் தேதி யாருடைய விளக்கம் கேட்கப்படும் என்று சொன்னால் மிக தெளிவாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய விளக்கம் கோரப்படும். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சட்டத்தரணிகள் மிக நடந்த விடயங்களை மிக தெளிவாக எடுத்துரைப்பார்கள். எடுத்துரைத்து அதன் பிறகு இவர்கள் நடந்த விடயங்களை சொல்வார்கள், சட்ட வியாக்கியானத்தை சொல்வார்கள். தொடர்ச்சியாக ராமநாதன் அர்ச்சுனா பதவியில் இருக்க தக்கவர் என்ற அடிப்படையில் இவருடைய வாதத்தை செய்வார்கள். ஆனால் நேற்றைய நாளிலே ஒரு ஊடக சந்திப்பிலே அந்த நீதிமன்றத்தில் வைத்து அர்ச்சுனா விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஆஹ் எனக்கு எது என்றாலும் பிரச்சனை இல்லை. ஒரு முக்கியமான அறிவிப்பை விட்டிருக்கிறார்.
எனக்கு இந்த பதவி போனா என்னுடைய தங்கை வருவார், கௌசல்யா நரேன். ஆனால் என்ன விடயம் என்று சொன்னா, இனித்தான் என்னுடைய ஃபயர் பொலிட்டிக்ஸை பார்ப்பீங்க என்று சொல்லியிருக்கார். வேற லெவல் பொலிட்டிக்ஸை பார்ப்பீங்க, ஏன்னா நான் ஃப்ரீ ஆயிருவேன். நான் நேற்றே சொல்லியிருந்தேன், நான் சொன்ன கருத்துக்களை அப்படியே அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார். அதாவது இனித்தான் வேற லெவல் பொலிட்டிக்கை பார்ப்பீங்க, அரசியலை பார்ப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா தான் நான் சொன்னேன் உங்களுக்கு நேற்றே, இப்ப அர்ச்சுனாவுக்கு வந்து வேலை கூட, பார்லமெண்டத்துக்கு போகணும், பார்லமெண்ட குழுக்கள்ல பங்கு பெற்றணும் என்று சொல்லி பல்வேறுபட்ட வேலைகள் இடம்பெறுகின்ற பொழுது அவர் பார்லமென்ற ஆசனத்தை துறந்து கௌசல்யா அந்த ஆசனத்துக்கு அனுப்பினால் அவர் சொல்லியிருக்கிறார், நான் இருப்பதும் சரி கௌசல்யா இருப்பதும் ரெண்டுமே சமன் தான், என்னுடைய தங்கை இருப்பதும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இப்பொழுது அர்ச்சுனா மிகவும் முதிர்ச்சித்தன்மையோடு செயற்படுகிறார். அவர் அதே போல இன்னொரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார், மாகாண சபை தேர்தலிலே பதில் வழங்குவோம் என்றும் சொல்லியிருக்கிறார். அப்ப எதிர்வரும் காலங்களிலே அவர் வேகமாக வேலை செய்கின்ற தருணத்திலே மாகாண சபையில் நான் சொன்னதைப் போல மூன்றிலிருந்து ஆறு ஆசனங்கள், நான் இப்பொழுதே சொல்லிவிட்டேன், மூன்றிலிருந்து ஆறு ஆசனங்களை அர்ச்சுனா பெறக்கூடும். அதே போல தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகள் சிதறி ஆசனங்களை பெற்றுக்கொண்டால் நிச்சயமாக ஆட்சி அமைப்பதற்கு அர்ச்சுனாவின் ஆதரவு தேவைப்படும். நாங்கள் எதிர்பார்த்ததைப் போல பல நேரங்களிலே எதிர்க்கட்சி தலைவராக அல்லாவிட்டால் அவைத்தலைவராக இருக்கக்கூடும். பெரும்பாலும் அர்ச்சுனா ஆர அந்த ஆளும் தரப்போடு சேர்ந்தால் அவைத்தலைவராக வரக்கூடும், இல்லாவிட்டால் அவர் எதிர்க்கட்சி தலைவராக செல்லக்கூடும். எதிர்க்கட்சி தலைவராக சென்றால் வடக்கு மாகாண சபை வேறு லெவலில் இருக்கும் என்பது மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. பழைய அரசியல்வாதிகள் ஓட வேண்டியும் ஏற்படும், அந்த பிரச்சனைகளும் இருக்கு. எனவே எதிர்வரும் காலங்களிலே களம், வடக்கு களம் சுவாரஸ்யமாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. கடந்த காலங்களிலே கிழக்கு மாகாணத்தில், அதுவும் திருகோணமலையிலே ஒரு சுயேட்சை குழுவை இறக்க எத்தனைத்தான் அந்த மனு நிராகரிக்கப்பட்டது. அதே போல வண்டில் மாட்டோடும் பசு சின்னத்தோடும் அர்ச்சுனா பேசினார், அவர்கள் அந்த உடன்பாட்டுக்கு வரவில்லை. எதிர்வரும் காலங்களில் கிழக்கு மாகாண சபை தேர்தலிலும் அர்ச்சுனாவின் கால் பதிக்கும் என்பதிலே மாற்று கருத்து இடமில்லை. அவர் அதற்கான எத்தனத்தை எடுப்பார். எனவே அர்ச்சுனாவின் வழக்கு ஜூலை இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. சுபம் என்பதுதான் இப்பொழுதான செய்தி. மேலதிக விவரங்களை உடனடியாக தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன்.